சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், மூத்த ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைப்பது பொதுமக்களை கொல்வதை நியாயப்படுத்தாது என்று கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். போர் நிறுத்தம், கைதிகளை விடுவிக்க சர்வதேச மன்னிப்பு சபை அவசர அழைப்பு. காசா தாக்குதலில் ஹமாஸின் ஹான் யூனிஸ் படை தளபதி கொல்லப்பட்டதாக தகவல். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மூத்த ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைப்பது பொதுமக்களை கொல்வதை நியாயப்படுத்தாது என்று ஆய்வாளர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது அண்மை காலமாக காசாவில் முன்னெடுக்கப்படுகின்ற தாக்குதல்கள், இலக்கு வைக்கப்படுகின்ற இடங்கள் அனைத்தும் ஹமாஸ் அதிகாரிகளை குறிவைத்து மேற்கொள்ளப்படுவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கின்ற நிலையில், அவை அவ்வாறு அல்ல, இங்கே கொல்லப்படுவது முற்றுமுழுதாக காசாவினுடைய பொதுமக்கள் என்று ஹமாஸ் கூறி வருகின்றது. இந்த பின்னணியில் தான் உலகளவில் மீண்டும் இஸ்ரேலுக்கு பாரிய எதிர்ப்பலைகள் எழுந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் மூத்த அதிகாரிகளை, அதாவது ஹமாஸின் மூத்த அதிகாரிகளை குறிவைப்பதென்பது பொதுமக்களை கொல்வதை நியாயப்படுத்தாது என்று கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். குறிப்பாக ஆய்வாளர் ஹசன் பெராரி இது பற்றி கூறுகையில், அல்மவாசி தாக்குதலுக்கான இஸ்ரேலின் அறிக்கை நியாயப்படுத்தாது என்றும், உறுதிப்படுத்தப்படாத பொதுமக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் வேண்டுமென்றே முன்னெடுக்கப்பட்டதாகவும் கூறுகின்றார். இது முடிந்த வரைக்கும் பல பலஸ்தீனர்களை கொல்வதற்கும் ஹமாஸ் மீது அதிக அழுத்தம் கொடுப்பதற்கும் சமனானது என்று கூறப்படுகிறது. மேலும் போரை நிலைநிறுத்துவதற்கு இஸ்ரேலிய அரசாங்கத்திடம் ஒரு திட்டமிட்ட விடயமாகவே இது பார்க்கப்படுகின்றது. அதாவது இஸ்ரேல் திட்டமிட்ட இன அழிப்பை செய்து கொண்டு மறுபக்கம் இவ்வாறான கருத்துக்களை கூறுவதாகவே உலகளவில் எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன. அதிலும் முக்கியமான விடயமாக மூத்த ஹமாஸ் அதிகாரிகளை அண்மை காலமாக குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவே இஸ்ரேல் கூறுகின்றது. எனினும் இந்த தாக்குதல்களில் அதிகளவு கொல்லப்பட்டது யார் என்று பார்த்தால் காசாவினுடைய அப்பாவி மக்கள் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன கூறுகின்றார் என்றால், அவர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அதிகமாக ஆர்வம் காட்டுவதாக தெரியவில்லை. அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுக்கள் அண்மை காலமாக மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டாலும் அதில் அதிக ஆர்வம் உள்ளவராக நெதன்யாகு ஆர்வம் காட்டவில்லை என்று கூறப்படுகின்றது. இதற்கு ஆய்வாளர்கள் சுட்டுகின்ற விடயம் என்னவென்றால், அவருடைய ஒரே ஒரு நோக்கம் இஸ்ரேல் காசாவை முற்றுமுழுதாக அழிப்பதுதான். ஹமாஸில் ஒரு வீரர் கூட காசாவில் இருக்கக்கூடாது என்பதை அவரின் முற்றுமுழுதான நோக்கமாக இருக்கின்றது. அத்துடன் காசாவில் இருக்கும் மக்கள் அனைவருமே ஹமாஸ் என்ற அடிப்படையிலேயே இஸ்ரேல் பார்ப்பதாகவும், இதனால் தான் மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தி அப்பாவி மக்களையும் கொல்வதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. மறுபுறம் பார்த்தால் சர்வதேச மன்னிப்பு சபையானது போர் நிறுத்தம், கைதிகளை விடுவிக்க மீண்டும் அழைப்பு விடுத்திருக்கின்றது. அனைத்து தரப்பினராலும் போர் நிறுத்தம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக காசாவில் உயிரிழப்பை தடுப்பதற்கு, அனைத்து பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்கு மிக மிக அவசரமான ஒரு நடவடிக்கையாகவே அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தன்னுடைய போர் நிறுத்த அழைப்பினை விடுத்திருக்கின்றது. இஸ்ரேலில் கைதிகளின் குடும்பங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் காசாவில் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ள பொதுமக்களை உடனடியாக விடுவிக்க ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்களுக்கு அந்த குழு அழைப்பு விடுத்திருக்கின்றது. பணைய கைதிகளை பிடித்து வைப்பது போர்க்குற்றம். இன்னும் உயிருடன் இருக்கின்றவர்கள் இப்போது 9 மாதங்களுக்கு மேலாக தங்களுடைய அன்புக்குரியவர்களிடமிருந்து பிரிந்திருப்பதும் முக்கியமான போர்க்குற்றமாகவே பார்க்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை விடுவிக்க அவசரமாக சர்வதேச மன்னிப்பு சபையானது அழைப்பு விடுத்திருக்கின்றது. இருந்தபோதிலும் ஹமாஸோ அடுத்து இஸ்ரேல் பிரதமரோ இதை காதில் விழுத்துவதாக தெரியவில்லை என்றே கவலை வெளியிடப்படுகின்றது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி யுத்தம் ஆரம்பமானது முதல் காசா பகுதியின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெயர்ந்ததன் காரணமாக 71,338 பேர் வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் கூறுகின்றது. கடுமையான இடப்பெயர்வு நிலைமைகளின் விளைவாக 1.7 மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டு மேலும் அவதிப்படுகின்றார்கள். அத்துடன் நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்ட 3,50,000க்கும் அதிகமானவர்கள் தேவையான மருந்துகள் கிடைக்காததால் பெரும் ஆபத்தை எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பாக ராஃபா கிராசிங் பாதையானது உள்நுழைந்த பொருட்களை கொடுப்பதற்கு அனுமதி அளிக்காத நிலையில் தேவையான மருந்துகள் அங்கே கிடைக்கவில்லை என்றே கூறப்படுகின்றது. இதனால் மக்கள் பெரும் ஆபத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அடுத்து ஹமாஸின் ஹான் யூனிஸ் படைப்பிரிவின் தளபதி ரஃபா சலாமே இன்று காலை தெற்கு காசாவில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக சவுதி அல் ஹதாத் சேனல் கூறுகின்றது. அந்த அறிக்கையின்படி ஹமாஸின் ராணுவ பிரிவின் தளபதி முகமது டெய்ஃப் தாக்குதலுக்கு இலக்கானதாக IDF கூறுகின்றது. அவர் படுகாயமடைந்துள்ளார். காசாவில் ஹமாஸ் நடத்துகின்ற சுகாதார அமைச்சகத்தின் சரிபார்க்கப்படாத அறிக்கையில் குறைந்தது 71 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 289 பேர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இரண்டு மூத்த ஹமாஸ் தலைவர்கள் அல்மவாசி பகுதிக்கும் ஹான் யூனிஸுக்கும் இடையில் ஒரு தாழ்வான கட்டிடத்தில் சிவிலியன் சூழலில் இருந்தபோதே வான்வழி தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களுக்கான கூடார முகாம் இருந்ததாக கூறப்படுகின்றது. ராணுவ ஆதாரங்களின்படி காவலர்கள் உட்பட பல ஹமாஸ் செயற்பாட்டாளர்களும் அந்த தளத்தின் பகுதியில் இருந்ததாகவே கூறப்படுகின்றது. காசாவின் ஹான் யூனிஸில் உள்ள அல்மவாசி பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் கிட்டத்தட்ட 71 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதனை காசாவின் சுகாதார அமைச்சு கூறுகின்றது. இஸ்ரேலிய ராணுவம் பாதுகாப்பு வலயம் என்று அறிவித்த இந்த பகுதியில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை மேலும் மக்கள் மத்தியிலும் உலகளவிலும் அச்சத்தை தோற்றுவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ள இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸின் சிரேஷ்ட தலைவர் ஒருவரை இலக்கு வைத்தே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாகவே மீண்டும் மீண்டும் கூறுகின்றது. தாக்குதல் இடம்பெற்ற பகுதி பூகம்பம் தாக்கியது போல் காணப்படுவதாக சம்பவத்தை நேரில் பார்த்த மக்கள் கூறுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலால் அழிக்கப்பட்ட பலஸ்தீனிய நகரத்தின் ஒரு சுற்றுப்புறத்தில் இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து கிட்டத்தட்ட 65 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக காசா நகரத்தில் உள்ள சிவில் பாதுகாப்பு ஊழியர் ஒருவர் கூறியிருக்கிறார். முன்பு காசாவின் மிகப்பெரிய நகரமாகவே இது காணப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் ஆட்சியாளர்கள் நடத்திய தாக்குதலுக்கு பிறகே இந்த அழிவை எதிர்நோக்க வேண்டியுள்ளதாக அவர் கூறுகின்றார். அடுத்து இஸ்ரேல் ராணுவம் காசா நகரில் உள்ள அனைவரையும் இந்த வாரம் மீண்டும் வெளியேறுமாறு கூறியது. போர் தொடங்கியிலிருந்து இது இரண்டாவது முறையாக கூறப்படுகின்றது. உடல்கள் கண்டெடுக்கப்பட்ட செய்யா சுற்றுப்புறத்திலிருந்தும் வீடியோக்கள் முற்றிலும் அளிக்கப்பட்டதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.